தமிழ்நாட்டுல இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வந்து இன்றைக்கு நம்மளே நம்மளோட குடி என்னன்னு சொல்றதுக்கு வெக்கப்படுற நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஆமா
ஆனா tamil மொழியை மட்டும் வச்சு அரசியல் பண்றாங்க நல்லா.
ஆமா,
ஆனா நம்ம tamil மொழியை வச்சு தமிழர்கள் என்றைக்குமே அரசியல் பண்ணதில்லை. தமிழர்கள் வந்து tamil மொழி பேசுறதுனால ஒருத்தர் தமிழர் ஆக முடியாதுன்றது எனக்கு தெரியுது.
ஆக முடியாதுல்ல.
அப்ப நம்ம எப்படி தமிழர்னு நான் தமிழர்னு சொல்லிக்கிறதுக்கு நான் எதை வச்சு நான் தமிழர்னு என்ன சொல்லிக்கிறேன்? மொழி முதல்ல வந்துச்சா இல்ல குடி முதல்ல வந்துதா?
குடிதான்.
மொழியை வச்சு அப்பெல்லாம் சண்டை போடல யாரும்.
மொழி வச்சு சண்டை போடல.
மொழியை வச்சு தமிழன் வந்து இது வரைக்கும் சண்டை போடவே கிடையாது.
யாரு பெரிய தமிழன், நீனா நானா அப்படி வேணா சொல்லிக்கலாம். ஆனா அவங்க அந்த வார்த்தையை நான் பெரிய தமிழ்னு தான் சொல்றேன். நான் பெரிய ராஜான்னு தான் சொல்லியிருக்காங்க, நான் பெரிய சக்கரவர்த்தி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து ஃபெயிலியர் ஆன காரணமே பாதி பேருக்கு என்ன பேசுறாங்கன்னு தெரியல. இல்ல
அதுதான் அப்ப பேசுற tamil.
தமிழ்நாட்டுல ஒரு 20 மொழி கிட்ட அழிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் மட்டும் இருந்தாங்க.
இந்த தமிழ்ன்ற ஒரு மொழி வழியை வச்சு ஒரு பிரச்சனை உண்டு பண்றது நமக்குள்ள ஒரு பிரிவினை உண்டு பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா தமிழர்களின் அடையாளத்தை அழிக்கிறதுல இவங்க ஒட்டு மொத்தமா இறங்கி இருக்காங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. பாலாஜி, என்ன பார்த்துட்டு இருக்க?
tamil குடிகளை பத்தி பார்த்துட்டு இருக்கேன்.
tamil குடிகளா? tamil தமிழர்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கலவரமே நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் தமிழரை வந்து வஞ்சிக்கிறாங்க நம்ம மத்திய அரசு அப்படின்னு ஒரு கூட்டமே அலறிட்டு இருக்கு. தமிழர்னா யாருன்னு நம்ம வந்து அடையாளப்படுத்த முடியும்? தமிழர்னா யாரு? தமிழர்கள்லாம் யாரு? எப்படி வகைப்படுத்த முடியும் அவங்கள?
தமிழர்கள் யாரு அப்படின்ற கேள்விக்கு பல பேர் பல விதமா சொல்றாங்க. ஆனா வரலாறு படியா பார்த்தா தமிழரை 5 கேட்டகரின்னு சொல்லலாம். 5 வரையறைப்படுத்தலாம். 5 கேட்டகரி மூலியமா
இல்ல தமிழர்னு அடையாளப்படுத்துறதுக்கு இந்த அஞ்சுக்குள்ள வரணும்.
5க்குள்ள 5 பேர் டிக் ஆகணும். அந்த 5 பாக்ஸுமே டிக் ஆகணும்.
எது அது இதெல்லாம்?
அது மொழி, இனம், நிலம், வரலாறு, வாழ்வியல். இதுக்குள்ளதான் இது வந்து 5மே வந்து tamil வரலாறுக்குள்ள tamil மொழி, tamil இனம், tamil நிலம், இது எல்லாமே வந்து அந்த 5மே வந்து tamil கலாச்சாரத்தோட ஒட்டி போகும்.
இதெல்லாம் டிக்கா ஆகி இதெல்லாத்துலயும் இருந்தாதான் அவங்க தமிழராக அறியப்படுவாங்க.
ஆமா,
tamil மொழி பேசுறதுலாம் மட்டுமே அவங்க தமிழர் ஆயிட முடியுமா?
tamil மொழி பேசுறது மட்டும் tamil ஆக முடியாதுல்ல. இங்க சௌராஷ்டிரியன்ஸ் இருக்காங்க, தெலுங்கர்கள் இருக்காங்க. அவங்களும் தெலுங்கர் தான் சொல்றோம்.
நம்ம சௌராஷ்டிரியன்ஸ் தான் சொல்றோம். மதுரையில் வந்து எவ்வளோ ஒரு 500-600 வருஷமா இருக்காங்க சௌராஷ்டிரன்ஸ் அங்கே மதுரை, திருச்சி அந்த ஏரியாவில். இப்போ tamil அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறனால தமிழ்னு சொல்ல முடியாது. இங்கே வரலாறு ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்றதுன்னா, நம்ம கூட இருக்க சில துளுன்னு சொல்லுவாங்க. துளு வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க, அதுக்கு ஆதாரம் இருக்கு.
துளு மொழி பேசுறவங்க அதை சொல்றாங்க.
ஆமா ஆமா, அது இருந்திருக்காங்க. அவங்க தமிழர்னு சொல்ல முடியாதுல்ல.
ஈவன் நம்ம இப்ப சொல்லணும்னா வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன்ஸ் இருக்காங்க, கர்நாடகால இருந்து வந்தவங்க இருக்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி மராட்டியர்ஸ் இருக்கிறாங்க, சௌராஷ்டிரியா பீப்புள் இருக்காங்க.
ஆமா ஆமா, மராத்தியர்கள். ஆமா
அவங்க எல்லாம் tamil பேசுறாங்க. ஆனா அவங்க தமிழர்களாக கருதுவோமா என்னன்றது நம்ம இப்போ பார்க்கணும்.
ஆமா.
ஆனா நான் இதுல ஒரு விஷயம் படித்தேன், அதை நான் உனக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இவர் தேவநேய பாவாணர் அவர் ஒரு புக் எழுதியிருக்காரு, பண்டை tamil நாகரிகமும் பண்பாடும் சொல்லிட்டு.
ம் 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 ம்.
இது அந்த 1966 வந்த புக் இது.
அவர் தானே பியூர் tamil மூமெண்ட்னு ஒன்று ஆரம்பிச்சவர்.
ஆமா ஆமா. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழர் யாருன்னு ஒரு இதை சொல்றாரு.
ம்
தமிழர் நாகரிகம், மொழி, துப்புரவு, ஊன் உடை, அணி, உறையுள், ஊர்தி, போக்குவரத்து, வாழ்க்கை வகை, சமய ஒழுக்கம், தொழில்கள், வாணிகம், அரசியல், கல்வி, அறிவியல்கள் இப்படின்னு பல விஷயத்த சொல்றாரு.
ம்
இதெல்லாமே வந்து தமிழர்களுக்கான அடையாளமா சொல்றாரு. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாரு, பண்பாடு வந்து மக்களுக்கு வந்து பொதுவா வைக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பண்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தணர் பண்பாடு, அரசர் பண்பாடு, வணிகர் பண்பாடு, வேளாளர் பண்பாடு, பிற வகுப்பார் பண்பாடு, கள்வர் பண்பாடு, பெண்டிர் பண்பாடு, இப்படி பிரித்து சொல்றாரு.
ம் ம்.
இப்ப என்னோட டவுட் இங்க என்னன்னா, தமிழர்கள் வந்து tamil மொழி பேசுறதுனால ஒருத்தர் தமிழர் ஆக முடியாதுன்றது எனக்கு தெரியுது.
ஆக முடியாதுல்ல.
அப்ப நம்ம எப்படி தமிழர்னு நான் தமிழர்னு சொல்லிக்கிறதுக்கு நான் எதை வச்சு நான் தமிழர்னு என்ன சொல்லிக்க முடியும்?
இப்ப 5 விஷயங்கள் இருக்கு. நான் அந்த 5 விஷயம் மொழி, நிலம் அதெல்லாம் சொல்லியிருந்தேன். அதை தவிர்த்து என்னெல்லாம் முக்கியமான 2 விஷயங்கள். ஒன்று குடிகள், இன்னொன்னு ஆமா இறை, இன்னொன்னு இறை.
தமிழர் குடிகள் அது ஜாதியா தமிழர் குடின்றது?
ஜாதின்றது கிடையாது.
அப்புறம்
அது வந்து எப்படின்னா வந்து அந்த தொழில் சார்ந்த ஒரு குழுக்கள். அதுதான் ஒவ்வொரு தொழில் பார்க்கறவங்க ஒரு குழுக்களா ஒரு குரூப்பா இருந்தாங்க அந்த காலத்துல. இவங்க எல்லாம் சேர்ந்துதான் தமிழர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க.
அப்ப தமிழர் குடிகள்ன்றது வேற, ஜாதி கிடையாது. அது
ஜாதி கிடையாது. ஜாதி வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்துலதான் வந்துச்சு.
எனக்கு நினைவு தெரிஞ்சு காஸ்ட் சென்சஸ்ன்றது வந்து 1781 தான் முதல்ல ஜாதி சென்சஸ் எடுத்தாங்கன்றது நான் படிச்சிருக்கேன் நான்.
ம் ம் ம்.
அப்பதுல இருந்து தான். ஏன்னா காஸ்ட்ன்ற வேர்டு வந்து இங்கிலீஷ் கூட கிடையாது, அது லத்தீன் போர்ச்சுகீஸ் வார்த்தை அது போல இருக்காது, நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வார்த்தை.
அது போர்ச்சுகீஸ். ஆ. ம் ம்
குடிகன்றது வந்து நம்ம செய்யற தொழிலை பொறுத்து தான் இருக்கு.
ம்.
அப்ப அந்த குடியில பிறந்தவங்க தான் தமிழர்களா இருக்க முடியும் இல்லையா?
ஆமா. அந்த குடி வந்து ஒரு விஷயம் என்னன்னா, குடிகள் வந்து இங்க இருக்க அதே குடிகள் வந்து அதே பெயர்ல வேற பேர்ல இருக்கலாம். அதே தொழில் வந்து வேற பேர்ல இருந்து மகாராஷ்டிரால இருக்கலாம். அந்த இதுல வராது. நம்மள என்ன அழைக்கிறோம். இப்ப உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா அந்தனர் அப்படின்னு ஒரு குடி இருந்துச்சு.
ம் ம்
அந்த அந்த குடிகள் தான் தமிழர்கள்.
ம்.
ஓகே, அதே மாதிரி மறவர்கள் அந்த குடி, அந்த மாதிரி ஒரு 200 குடிகள் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் தமிழர்கள்னு கூப்பிடப்படும்.
ஒரு இறை வழிபாடுன்னு ஒண்ணு சொல்றாரே, ஒரு இறை வழிபாடையும் பத்தி பேசுறோமே நம்ம.
ம் ம்
அப்ப தமிழர்களுக்குன்னு ஒரு தனி இறை வழிபாடு இருந்ததோ?
தமிழர்கள் தனி இறை வழிபாடு சொல்ல முடியாது. நம்மளுக்கு ஒரு பர்டிகுலாரிட்டிஸ் இருக்கு. இங்க சிவனை கும்பிடுறோம், இங்க முருகனை கும்பிடுறோம், அதே தான் நார்த் இந்தியாவில கும்பிடுறாங்க, அங்க ராம கும்பிடுறாங்க, அதே தான் இங்க ராம்நாடுன்னு கூட பேர் இருக்கு. எல்லாமே இங்கதான் இருக்கு. என்னன்னா நம்மளுக்கும் ஆந்திரா, அவங்களும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவங்களும் ஆந்திரா பீப்புள் இருக்காங்க. அவங்களுக்கே பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி சாமி கும்பிடுறோம். எதுனா வழிபாடு விதிமுறைகள்,
வழிபாட்டு முறைகள்ல வந்து வித்தியாசம்.
வழிபாடு விதிமுறைகள்ல மட்டும்தான் மாறுற சாமி ஒண்ணுதான். அவங்களும் முருகனை கும்பிடுவாங்க, நம்மளும் முருகனை கும்பிடுவோம்.
ஆனா நம்மளுக்கு குலதெய்வ வழிபாடு இருக்கே,
குலதெய்வ வழிபாடு நம்மளுக்கு மட்டும் கிடையாதுல்ல.
அப்ப மத்தவங்களுக்கும் உண்டா இந்தியாவுல?
ஆமா ஆமா, அவங்களுக்கும் குலதெய்வ வழிபாடு.
அப்படி இல்லைன்றது தானே எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு தமிழர் அடையாளம்லாம் பேசுறாங்க.
குலதெய்வம் அடையாளம்னா அந்தந்த ஃபோக் டேட்டிஸ்ன்னு சொல்றது ஆங்கிலத்துல. அந்தந்த ஊருக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். அதே மாதிரிதான் நார்த் இந்தியா அவங்கவுங்க ஊருக்கு ஒரு ஒரு தெய்வம் இருக்கும். எல்லை தெய்வம், காவல் தெய்வம், இதெல்லாம் அவங்கவுங்களுக்கு தனித்தனியா இருக்கும். இது வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த கான்செப்ட் இருக்கு. ஆனா இங்க இருக்க குலதெய்வம் அங்க இருக்குமா அப்படின்னா இல்லை.
அந்த அப்ப அந்த வழிபாடு இருக்கு.
ஆனா இந்த தெய்வத்தை அங்க வழிபடுவாங்களா? வழிபடுவாங்க. ஒரு இதுக்காக நான் சொல்றேன். இங்க மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு, பழனி முருகன் இருக்காரு. அங்க நிறைய பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மக்களோட யார் வரா அதிகமா? வட இந்தியர்கள் தான் அதிகமா வராங்க.
சரி சரி.
ஏன் அவங்க வரணும்? நம்மளுக்கும் அந்த சாமிக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாட்டி.
ஆனா அது வந்து உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு இல்லையா? அது பொது தெய்வம், விருப்ப தெய்வம் அப்படின்னு ஒரு பொதுவான தெய்வங்களா இருக்கும் இல்லையா?
அதேதான் அதேதான். எப்படின்னா இப்ப குலதெய்வம் எனக்கு காமாட்சின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஐயனார்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து எங்க குலதெய்வம். ஆனா இந்த கோயில்ல வந்து வழிபடுவாங்களா?
வழிபட மாட்டாங்க கோயில்ல.
யாரும் வழிபட மாட்டாங்க.
வெளியில இருக்கவங்க வழிபட மாட்டாங்க. அது யாருக்கு குலதெய்வமோ அவங்க மட்டும்தான்.
ஆனா அது சாமி பொது கோயிலா கட்டினீங்கன்னா அங்க வந்து வழிபடுவாங்க.
ஓ
உங்க குலதெய்வத்துக்கு நீங்க மட்டும் தான் போக முடியும். அதான் வந்து வரலாறு. என் குலதெய்வத்துல என் குடிகள் சார்ந்தது எப்படின்னா ஒரு குலதெய்வம் வந்து ஒரு குடிகளுக்கு மட்டும் கிடையாது. முதல் விஷயம், ஒரு குலதெய்வம் வந்து பல குடிகளுக்கு கூட இருக்கும்.
ஓ சரி சரி. ம். ஆமா, நான் இது எங்களோட குலதெய்வம் வந்து இப்ப கருப்புசாமின்னா அங்க வந்து பிராமின்ல இருந்து எல்லா ஜாதிக்காரவங்களுமே அங்க வர்றாங்க.
அதுதான் விஷயம்.
அதை நான் பார்த்திருக்கேன்.
அது வந்து எல்லா ஒரு 4-5 கம்யூனிட்டிக்கு இருக்க முடியும். அந்த ஏரியால இருக்கவங்களுக்கு, அந்த நிலப்பகுதியில் இருக்கவங்களுக்கு ஒரு குலதெய்வம் ஒரு கம்யூனிட்டி கிடையாது.
ஓ சரி. இப்ப என்னோட கேள்வி எல்லாம் தமிழர்கள் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு 1950, அதாவது தமிழ் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்படும் போதுதான் தமிழ்நாடுன்னு ஒண்ணே வந்தது. அதுக்கு முன்னாடி தமிழ்நாடுன்னு ஒண்ணு இல்லவே இல்லை இல்லையா?
தமிழ்நாடுன்னு ஒண்ணு இல்லை, ஆனா தமிழகம்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
ஏன்னா சோழ சேர பாண்டியர் யாருமே வந்து நம்ம தமிழர்களா ஒன்றா ஆகணும் அப்படின்லாம் பெருசா பேசுறது கிடையாது. எந்த வரலாறு சான்றுகளும் கிடையாது. அதை பொறுத்த மொழியை வச்சு சண்டை போடல.
மொழியை வச்சு அப்பெல்லாம் சண்டை போடல யாரும். மொழியை வச்சு தமிழன் வந்து இது வரைக்கும் சண்டை போட்டதே கிடையாது.
யாரு பெரிய தமிழன், நீனா நானா அப்படின்னா சொல்லிருக்காங்க. ஆனா அவங்க அந்த வார்த்தையை நான் பெரிய தமிழ்னு தான் சொல்றேன், நான் பெரிய ராஜான்னு தான் சொல்லியிருக்காங்க, நான் பெரிய சக்கரவர்த்தி தான் சொல்லியிருக்காங்க. பாண்டியரை வந்து நான் வந்து தோக்கடிச்சிட்டேன், சேரரை தோக்கடிச்சிட்டேன், சோழர்களை தோக்கடிச்சிட்டேன் அப்படின்னு அந்தந்த ராஜாக்கள் அந்த மூவேந்தர்கள் சொல்லியிருக்காங்க.
இப்ப இன்னைக்கு ஹிந்தி சமஸ்கிருதத்தை ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்கிறாங்க, tamil அழிக்க வந்திருக்கு அப்படியெல்லாம் வந்து ஒரு இது பேச்சுவார்த்தை இருக்கு. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த காலத்துல வடமொழி மேல அப்படி ஒரு வெறுப்பு இருந்துதான்.
அந்த காலத்துல வடமொழி மேல வெறுப்பு இல்லை. எப்படின்னா வந்து ராஜாக்கள் இது ரெண்டு வகையை பார்க்கணும். ஒண்ணு வந்து ராஜாக்கள் அந்த அப்பர் கிளாஸ்ன்னு சொல்றது, அந்த கால சோசியல் எக்கனாமில அப்பர் கிளாஸ் இருக்கும். ராஜா, சத்திரியர்கள், பிராமணர்கள், வைசியர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சான்ஸ்கிரிட்டை வீட்டுல பேச மாட்டாங்க.
சத்திரியர்கள்.
ஒரு இன்னொரு ராஜா பாண்டியாவும் சோழாவும் சான்ஸ்கிரிட்ல பேசுறாங்கன்னா இல்லை, பாண்டியாவும் ஆனா சாத்தவனாவும் பேசியிருப்பாங்க ஆந்திரால இருக்க அந்த ராஜாக்கள்.
ஆனா கத்துக்கிட்டாங்க சமஸ்கிருதத்தை.
ஆமா, சமஸ்கிருதம் கத்துக்கிட்டாங்கல்ல, அது லிங்க் லாங்குவேஜா இருந்துச்சு.
ஏன்னா
இப்ப எப்படி ஹிந்தி வேணும்னு சொல்ற மாதிரி அந்த காலத்துல சமஸ்கிருதம் கத்துக்கிட்டாங்க.
ஆனா அதுக்கு எதிராக சண்டை எல்லாம் போடலை, அதுக்கு tamil அழிச்சிடணும்லாம் அவங்க நினைக்கல.
அப்படிலாம் நினைக்கல. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்க எல்லாருமே கூட சமஸ்கிருதத்துல செப்பீடு இருக்குல்ல.
அப்ப சமஸ்கிருதத்தை அவங்க அக்செப்ட் பண்ணி தான் இருந்திருக்கிறாங்க அந்த காலத்துல.
ஆமா
அப்ப tamil மன்னர்கள் வந்து அதை வந்து ஒத்துக்கிட்டு வடமொழியை கத்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க.
ஆமா,
புலவர்களும் அதை கத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
புலவர்களும் இருந்திருக்காங்க.
இப்ப
என்னன்னா அதே சமயம் அந்த வைசியர்கள், சத்திரியர்கள், பிராமணர்களை தவிர்த்து நான் சொல்றேன், இவங்க எல்லாருமே வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து tamil உபயோகத்துல இருந்தாங்க. ஏன்னா இதான் வந்து நம்மளோட தாய்மொழி அப்படின்னு. ஆனா இதனால வந்து சமஸ்கிருதத்தை வந்து புறக்கணிச்சாங்கன்னா இல்லை, சமஸ்கிருதமும் இருந்துச்சு, தமிழும் இருந்துச்சு. ஆனா tamil வந்து இந்த இடத்துல தோன்றிய மொழியினால அது இங்க வந்து அதிகமா இருந்துச்சு. ஆனா சமஸ்கிருதம் ராஜாக்கள் பாஷைகளா இருந்துச்சு. ராஜாக்களும் அந்தணர்களும் யூஸ் பண்ற மாதிரி இருந்தாங்க.
இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி, மொழி முதல்ல வந்துச்சா இல்ல குடி முதல்ல வந்துதா?
குடிதான்.
மனிதர்கள் தான் முதல்ல தோன்றிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா
அப்ப எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. மனு அப்படின்னு மனுநீதி சோழன் வந்து நம்ம ஒரு சோழர் கூட இருந்தார்.
ஆமா.
மனு தர்மம் சொன்னாலே இங்க அலறிக்கிட்டு வர்றாங்க.
ம்
ஆனா அந்த மனுன்றதுக்கு அர்த்தம் என்ன?
ம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து அது மனிதன் அப்படிங்கிறதே மனுல இருந்து வந்தது தானோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
மனுன்றது அந்த ஒரு தர்மம் சொல்றது. அப்ப இருக்க கான்ஸ்டியூஷன் மாதிரி சொல்லிக்கலாம்.
மனிதனுக்கான தர்மம், ஒவ்வொரு அதாவது மனிதர்களுக்கான ஒரு
ஆனா அதே சமயம் என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்க மனு தர்மம் தான் வந்து கேரளால இருந்துச்சுன்னா இல்ல,
ஒவ்வொருத்தரும் ஒண்ணு வச்சிருந்தாங்க.
ஒவ்வொரு ஒண்ணு தான் அது மனு தர்மம்னு சொல்லிக்கிட்டாங்க. ஒரு மனு தர்மமே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒவ்வொரு பீரியட்லயும் வேற வேற மனு தர்மம் இருந்துச்சு. வேற வேற அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இது மாத்திக்கிட்டாங்க. ஏன் அம்பேத்கரை ஏன் மாடர்ன் மனுன்னு கூப்பிடுறாங்க? ஏன்னா அந்த காலத்துல அவர் தான் மனு மாதிரி.
அதாவது ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஒரு கோட்பாடுகளை கொண்டு வந்து கொடுத்தாரு.
ஆமா, கோட்பாடு ஒவ்வொரு காலத்துலயும் மாறும்ல.
tamil வரலாறு
ஆனா அது வந்து ஒண்ணு கிடையாது இல்லையா?
அது ஒண்ணு கிடையாது.
அப்ப அந்த மனிதன்ற வார்த்தையை மனுல இருந்து வந்ததுன்னு எடுத்துக்கலாமா? நம்ம இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம் இருக்கலாம்.
இன்னொரு விஷயம், அப்ப குடிகள் தான் முதல்ல வந்தது இல்லையா?
ம் ம் ம்
அதுக்கப்புறம் மொழி வந்தது. ஆனா கிட்டத்தட்ட 5500 வருடமாக வந்து இந்த குடி தமிழர்கள் வந்து தொடர்ச்சியாக வாழும் ஒரு சமூகம் அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதே மாதிரி மொழியும் பேசிட்டு வராங்க.
ம்
tamil மொழி வந்து சமஸ்கிருதம் மாதிரி செத்து போகல, not a டெட் லாங்குவேஜ் அப்படிலாம் பேசுறாங்க.
ம்
tamil மட்டும் தான் உபயோகத்துல இருக்கு. அப்ப நாம பேசுற tamil வந்து இதுதான் அப்ப பேசிட்டு இருந்ததா?
இல்ல இல்ல, tamil நம்ம 1001 ஒரு படம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? அந்த கார்த்தி நடிச்சது.
ஆமா ஆமா ஆமா.
அதுல பாதி பேருக்கு என்ன என்ன பேச, அந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆன காரணமே பாதி பேருக்கு என்ன பேசுறாங்கன்னு தெரியல. இல்ல,
ஓ, அதுதான் அப்ப பேசுற tamil. ஆமா.
அது வந்து ராஜராஜன் ராஜா குலோத்துங்கன் பீரியட்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல பேசுனது. ஆனா அதுக்கு முன்னாடி பேசுனது இவங்களுக்கு புரிஞ்சிருக்குமா?
ஓ, புரியாது.
அவ்வளவுதான். 2000 5000 வருஷம் முன்னாடி இருந்துச்சு. ஆனா 5000 வருஷம் முன்னாடி பேசுற tamil இப்ப உங்களுக்கு புரியவே புரியாது. வார்த்தைகளே மாறி இருக்கும், எழுத்துக்களும் மாறி இருக்கும்.
அப்ப எப்படி மாறி இருக்கு? இது வந்து காலத்தின் தாக்கமா இல்ல பிற மொழிகள் இப்ப எல்லாரும் சொல்றாங்க ஹிந்தி வந்துச்சுன்னா tamil அழிஞ்சு போயிடும்ன்றாங்களா, அந்த மாதிரியான தாக்கமா எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாது. காலம் இப்ப இங்கிலீஷ் பேசாம ஒரு tamil வார்த்தை யாராலும் பேச முடியல.
அப்ப இந்தியால தமிழுக்கு பிரச்சனையா இல்ல இங்கிலீஷால பிரச்சனையா?
அது இங்கிலீஷ்னாலதான் பேசுறேன். ஒரு விஷயம் என்னன்னா, சமஸ்கிருதம், tamil, மலையாளம், தெலுங்கு இது எல்லாமே வந்து எல்லா வார்த்தைகளும் கடன் வாங்க இங்கேருந்து அங்க எடுத்தது, அங்கிருந்து இங்க கொடுத்தது. நிறைய வார்த்தைகள் tamil வந்து சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்கு. அதே மாதிரி சில வார்த்தைகள் சமஸ்கிருதம் tamil எடுத்தது.
அதே மாதிரி
இதெல்லாம் இருக்கு.
இந்திய மொழியா பார்க்கலாம் நம்ம.
இந்திய இது ஒரு குடும்பம், இந்திய மொழி குடும்பம் தான் பேசணும். திராவிட ஆரிய மொழி குடும்பம்னு பேசவே முடியும். இந்தியாவில் இருக்க இந்தியா கிராமர் பார்த்துருங்க, tamil கிராமர் பாருங்க, சான்ஸ்கிரிட் ஆல்மோஸ்ட் சிமிலராக தான் இருக்கும்.
ஆமா, தமிழ்நாட்டுல வெறும் tamil மொழி மட்டும் தான் இருந்தா தமிழால அழிஞ்ச மொழின்னு ஏதாவது இருக்கா இங்க?
தமிழ்நாட்டுல வந்து ஒரு விஷயம் தான், tamil nadu அந்த சங்கம் லிட்ரேச்சர் அப்புறம் அதிகபட்சமா tamil nadu வந்து ராஜாதிராஜன் காலத்துல, ராஜேந்திர சோழன் பையன் காலத்துல, அப்பதான் வந்து tamil nadu வந்து கோலாப்பூர் வரைக்கும் இருந்துச்சு, மகாராஷ்டிரால இருக்கு.
ஓ,
ஒடிசா, பெங்கால், ராஜேந்திர சோழன் பேரெல்லாம் அங்க இருந்துன்னு சொல்றாங்க. ஆனா அதையும் மீறி ராஜாதி ராஜ சோழன் ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரோட பையன் ராஜேந்திர சோழன் பையன், அவருக்கு கோலாப்பூர் மகாராஷ்டிரா வரைக்கும் தமிழகம் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தமிழகம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யார் யார் தமிழ்நாடு மட்டும் தான் இருந்தாங்கன்னா இல்லை, எல்லாம் கன்னடர்களும் இருந்திருக்காங்க, தெலுங்கர்களும் இருந்திருக்காங்க.
எல்லா மொழி பேசுறவங்களும் இருந்திருக்காங்க. ம்.
ஏன்னா இந்த வரலாறை வந்து பேசப்படல. நம்ம என்ன நினைக்கிறாங்க, tamil nadu வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளில போல, போனா வணிகத்துக்கு தான் போயிருக்காங்க, இல்ல வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியா, இந்த மலேசியா அந்த சைடா போய் போடுறாங்க. இல்ல, தமிழ்நாட்டிலே வந்து மகாராஷ்டிரா வரைக்கும் tamil nadu இருந்திருக்கு ஒரு காலத்துல.
இந்தியாவுல ஒரு பெரும் பகுதியை வந்து தமிழர்கள் ஆண்டிருக்காங்க.
தமிழர்கள் ஆண்டிருக்காங்க.
அப்ப ஆனா எல்லா மொழி பேசுறவங்களும் இங்க வந்து நல்லபடியாக தான் வாழ்ந்திருக்காங்க.
ஆமா, வாழ்ந்திருக்காங்க. அதே சமயம் தமிழ்நாட்டுல ஒரு 20 மொழி கிட்ட அழிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் மட்டும் இருந்தாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்தா நான் எந்த tamil nadu சொல்றேன்னா, அந்த திணை அப்படின்ற சங்கம் நூல்ல சொல்றோம், ஐந்து திணைகள் சொல்றாங்க.
ஐந்திணை.
அந்த பகுதியில தமிழர்கள் மட்டும் இருந்தாங்கன்னா இல்ல, நிறைய சின்ன சின்ன ட்ரைபல் பீப்புள் இருந்திருக்காங்க.
ட்ரைபல் பீப்புள் சொல்றோம்.
அவங்களுக்கு ஒரு தனி மொழி இருந்திருக்கு. tamil மாறி இருக்க மொழிகள், தமிழ்ல இருக்க வேற வேற மொழிகள், இதெல்லாம் இருந்திருக்கு.
ம். அவ தெலுங்கு tamil கலந்து, கன்னடமும் தமிழும் கலந்து அப்படியெல்லாம் இருக்கு.
ஆமா, இதெல்லாம் இருந்திருக்கு.
இப்பயும் இருக்கிறாங்க இல்லையா? அந்த தோடர்கள், தோடாசுன்னுவாங்க, அவங்க எல்லாம்
ஆமா ஆமா ஆமா. அப்புறம் யானை மலைன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த இடத்துல போனீங்கன்னா இன்னமும் வந்து அந்த வேற அந்த சில வார்த்தைகள்லாம் வந்து tamil வார்த்தைகளாவே தெரியாது உங்களுக்கு.
காட்டு நாயக்கன்னு ஒரு குரூப் இருக்காங்க.
அதே அவங்கதான்.
அவங்க வந்து ஒரு மொழி தனியா பேசுறாங்க.
ஆமா
அப்புறம் குறும்பர்கள் வந்து அவங்க ஒரு மொழி பேசுறாங்க.
ஆமா.
இப்ப அந்த மொழியெல்லாம் வந்து tamil அதிகமா.
tamil வந்து அது உள்ளிழுத்துருச்சு. இப்ப எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த மாதிரி tamil பண்ணிருச்சு, அதனால சான்ஸ்கிரிட் வந்தா சான்ஸ்கிரிட் தமிழை பண்ணிடும்னு நினைக்கிறாங்க. அது நடக்கவே இல்லை. 5000 வருஷமா tamil இருக்கு, ஒரு 4000 வருஷமா சான்ஸ்கிரிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல 3000 வருஷமா இருக்கு. ரெண்டும் இன்டராக்ஷன்ல தான் இருந்திருக்கு.
ஆனா சமஸ்கிருதமும் தமிழும் ஒரே காலகட்டத்துல வந்த மொழியா தானே? ஏன்னா tamil கொஞ்சம் பழமையானதாக இருந்தாலும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு வடமொழின்ற பேர்ல இருந்தது இல்லையா?
tamil வந்து என்ன, ஏன் தமிழை வந்து ரொம்ப பழமையான மொழின்னு சொல்றாங்கன்னா, tamil லாங்குவேஜுக்காக மட்டும் கிடையாது, tamil மக்களுக்காக மட்டும். அந்த லாங்குவேஜ் மட்டும் அது கிடையாது. தமிழ்ன்ற மொழினால அது பழமையான மொழிகள் அப்படின்ற மாதிரி கிடையாது. tamil மக்கள் வந்து இப்ப இருக்க tamil இருக்குல்ல, அதான் நான் அப்ப சொன்ன மாதிரி 2000 வருஷம் முன்னாடி இல்லை, 3000 வருஷம் முன்னாடி இல்லை. அப்போ வந்து அந்த மக்கள் வந்து அவங்க தமிழர்கள் கூப்பிடல, இவங்கெல்லாம் சேர்ந்து வந்து அதுக்கப்புறம் தான் காலப்போக்கில் ஆட்டோமேட்டிக்கா அதுவே வந்தது நம்ம தமிழர்களுக்கு.
ஓ, அந்த காலத்துல வந்து சேரர், சோழர், பாண்டியர்கள் இப்படித்தானே கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா
அப்புறம் திணையில வாழ்றவங்கள தனித்தனி குடிகளாகவும் அவங்க வந்து தங்களை வந்து கூப்பிட்டுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா
யாருமே ஒட்டுமொத்தமா நாங்க தமிழர்கள்னு சொல்லிட்டு தங்களை அடையாளப்படுத்திக்கல.
ஆமா ஆமா.
ஆனா இப்பதான் அது நடக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த தமிழ்ன்ற ஒரு மொழி வழியை வச்சு ஒரு பிரச்சனை உண்டு பண்றது நமக்குள்ள ஒரு பிரிவினை உண்டு பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எல்லா மொழி பேசுற மக்களும் இங்க இருக்கிறாங்க.
ம்
நீங்க சொன்ன மாதிரி எல்லா மொழி பேசுற மக்களும் இருந்திருக்காங்க. நம்மளுடைய மன்னர்கள் வந்து மகாராஷ்டிரா வரைக்கும் போய் எல்லா மொழி ஆட்களையும் வந்து அரவணைச்சு போயிருக்காங்க.
ம்.
ஆனா விஜயநகர பேரரசு வந்ததுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை வந்து கோயில்களை காத்ததுல இதுல எல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. கோயில் பணிகள்லாம் விஜயநகர பேரரசு தெலுங்கர்களாக இருந்தாலும் அங்கிருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதே நம்ம சிவாஜியும் சொல்லலாம், நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து முகலர்கள் மன்னர்கள் இருந்து காப்பாத்திருக்கிறார்.
ம். ஆமா. உண்மை உண்மை, அது உண்மை.
அந்த மாதிரி பிற மொழி பேசுறவங்க எவ்வளவு பேர் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழர்களுக்கு நல்லது தானே செஞ்சிருக்கிறாங்க.
என்ன விஷயம் இது, என்ன விஷயம்னா, கடைசியா வந்து தமிழர்கள் ராஜேந்திர சோழன் காலத்துல ஸ்ரீலங்காவை பிடிச்சாரு, இந்த மலேசியாவை பிடிச்சாரு, இதெல்லாம் பிடிச்சி திருப்பி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா பிடிச்சதே வந்து கடைசியா வந்து அவர் பண்ணிட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே அந்த தமிழர்கள் அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸா இல்லை. ஆனா ஸ்ட்ராங் அரசர் இல்லை தமிழ், அவங்க பிடிச்சி அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஸ்ட்ராங்கான அரசர் இல்லை.
ஆனா இங்க என்ன ஆச்சுன்னா, எப்ப விஜயநகர பேரரசு வந்துச்சோ, எப்ப துலுக்கர்கள் இங்க வந்தாங்களோ, அதை மதுரை விஜயம்னு ஒரு புக்கே இருக்கு, அதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா மதுரா விஜயம், அந்த புக்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து கோயில் மதுரையை வந்து காப்பாற்றணுன்றது தான் வந்தாங்க.
மதுரா விஜயம்.
ஆனா வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசி அவங்க தான் ரூல் பண்ணாங்க.
ஆமா,
அதாவது அவங்க ஆதிக்கம் அப்படியே கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் தமிழர்கள் மேல வரவே இல்லை.
ஆனா அவங்களுக்கு கீழே தானே பாளையக்காரர்கள் சிறு சிறு மன்னர்கள்லாம் வந்தாங்க. விஜயநகர பேரரசு வந்தப்பறம் தானே.
அது வந்து விஜயநகர பேரரசுக்கு கீழே வந்தாலும் டைரக்டா விஜயநகர் ரூல் பண்ணுச்சுன்னா இல்லை, அங்கிருந்து வந்து ஆளுங்க தான் இங்க ரூல் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சரி இங்க வந்து யாரும் இல்லை, பாண்டியர்கள் வந்து பவர் இல்லை, சோழர்கள் பவர்ல இல்லை, நம்ம வந்து இங்க ரூல் பண்ணலாம், ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா, பாளையம் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம வேற அங்கிருந்து வந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் வரவேற்றவங்க வந்து நம்மளை வந்து இங்க ஆளுறனால வந்து நம்ம அதிகமா நம்மளுக்கு அகேன்ஸ்டா போயிடுவாங்களோ அப்படின்ட்டு அந்த பாளையக்காரர்கள் அந்த பிரிச்சுட்டாங்க. அப்பதான் வந்து எல்லாம் ஒண்ணு சேர மாட்டாங்க, பவரை வந்து பிரிச்சு கொடுத்துட்டா டிவைட் அண்ட் ரூல், அதே தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
அதே தான் அவங்களும் பண்ணிருக்கிறாங்க. அதே தான் அதுக்கப்புறம் வந்து முகலாயர்களும் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆங்கிலேயர்களும் நம்மளை பண்ணாங்க.
ஆமா ஆமா.
ஆனா தமிழர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே ஒரு விஷயம் நல்லா புரியுது, அது தமிழ் மொழியை வைத்து கிடையாது என்பது தெரியும்.
ம் ம் கிடையாது.
நம்மளுடைய குடியை வைத்து தான். நம்ம குடியை அப்புறம் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நாம நினைக்க வேண்டியது நம்மளுடைய இறையியல், நம்மளுடைய வாழ்வியலும் சரி, இறை வழிபாடும் சரி.
ஆமா. ம் ஆமா.
ஆனா அந்த இறை வழிபாடே இல்லைன்னு திராவிட கழகம் சொல்றாங்க. அதாவது கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளர்ன்றதே வந்து இறை வழிபாடு இல்லைன்றது தானே. அப்ப முதலடியே நமக்கு வந்து நம்மளுடைய பண்பாடு பல பல ஆயிரம் வருட நாகரிகத்துல அடிமடியிலே கை வைக்கிற மாதிரி தானே அது.
ம். இப்ப குலதெய்வம் வழிபாடு போயிருச்சு. குலதெய்வம் வழிபாடு ஃபர்ஸ்ட் விஷயம் திராவிடர்கள் அந்த அந்த குரூப் என்ன செஞ்சாங்கன்னா, கடைசியில குடி பேர் இருக்குல்ல, பட்டம், அதை எடுக்க வச்சாங்க. ஏன் எடுக்க வச்சாங்க?
இப்ப நம்ம இப்ப என்னோட பேரை நான் ராதா தேவன் சொன்னாலே நிறைய பேர் நீ படிச்சு வாங்கின பட்டமாலாம் கேட்குறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஜாதிக்கும் பட்டத்துக்குமே வித்தியாசம் தெரியல. பட்டம்ன்றதே வந்து நம்மளுடைய குடியோட அடையாளம் தானே.
தேவர் ஒரு ஜாதியே இல்லையே.
ஆமா, அதுவே நிறைய பேருக்கு தெரியல. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பண்ணி இவங்க நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் தேவர் சமுதாயம்னா இது வந்து முக்குளத்தார்னு சொல்லி தான் நம்ம அதுக்குள்ள வந்து ஒரு பிரிவுகள்லாம் கொண்டு வந்து.
ம் ம்
ஆனா பட்டங்கள் என்பது அன்றைய காலத்துல இருந்தது இல்லையா?
ம்.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பேருக்கு பின்னாடி பட்டம் இருக்கக்கூடாது.
பிள்ளை பட்டம் வந்து மறவருக்கும் இருக்கு. இப்ப தேவர் பண் கம்யூனிட்டின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கும் பிள்ளை பட்டம் இருக்குல்ல.
அது வந்து ஒரு தொழில் சார்ந்த பட்டமா தானே இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அம்பலக்காரர்கள்னா அவங்க தொழில் சார்ந்த பட்டமா இருந்தது.
அது
வேளாண் குடியா இருந்தா அவங்க பிள்ளை பட்டம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இல்ல தேவர்ன்றவங்க வந்து ஒரு அரண்மனையில வேலை பார்க்கறவங்க அந்த பட்டத்தை வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அதற்கப்புறம் இவங்க வந்து ஜாதி எல்லாம் கொண்டு வந்ததெல்லாம் பிற்காலத்துல வந்ததுதான். அப்ப நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை அழிப்பது, இறை வழிபாடை அழிப்பது தானே முதல்ல
முத ஒண்ணு அழிச்சிட்டாங்க, அது பட்டம், தமிழ் பட்டத்தை பின்னாடி பட்டம் அந்த பெயரை அழிச்சிட்டாங்க. அடுத்து என்ன அழிக்கிறது? தமிழ் அழிக்கணும்னா இறையை தான் அழிக்கணும். இறை அழிச்சா நீ யாருமே தெரியாது,
இறை வழிபாடு, நம்மளுடைய வழிபாட்டு முறையை.
எல்லாரையும் தமிழர்னு சொல்லி ஆரம்பிச்சிடலாம்.
அதனால தான் நிறைய பேர் இப்ப என்ன பண்றாங்க, வெங்கடாஜலபதியை வந்து தங்களுடைய குலதெய்வமா கூட சொல்லிக்கிறாங்க.
Second stage.
ஏன்னா குலதெய்வமே என்னன்னு தெரியாததுனால அவரை சிவனை சொல்லிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்தணர்கள் பரவாயில்ல, அவங்க என்னன்னா அவங்களுக்குன்னு கோத்திரம் ஒண்ணு வச்சிருக்காங்க.
ம்
அந்த கோத்திரத்தை வந்து அடையாளப்படுத்திருக்காங்க. நமக்கு கோத்திரமும் இல்லை, குடியும் இல்லை, பட்டமும் இல்லை, எதுவுமே இல்லாம பண்ணிட்டாங்களே.
ம் ஆ ஆமா ஆமா.
அப்ப தமிழர்ன்ற அடையாளத்தையே வந்து அழிக்கிற வேலை தானே இது.
இந்த தமிழ் அந்த அடையாளத்தை அழிக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய சதின்னு தான் நான் பார்ப்பேன் திராவிடர்களால. பட்டத்தை அழிச்சா நீ யாரு நான் யாருன்னு தெரியாது. பட்ட இப்ப ஒரு எக்ஸாம்பிள் நம்ம ஒன்று சொல்றேன். இப்ப சின்ஹா அப்படின்னு ஒருத்தர் வராரு, என்னமோ ஒரு சின்ஹா, அவர் பேர் வந்து உங்க பேர் ராதான்னு வச்சுக்கோங்க, ராதா தான் உங்க பேரு, ராதா சின்ஹான்னு ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க பார்த்தா எந்த ஊருக்காரங்கன்னு சொல்லுவீங்க? வடக்கர்கள்னு சொல்லுவீங்க.
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சிடும்.
கரெக்டா?
அவ சின்னான்றது உத்தரப்பிரதேசம் இல்ல சட்டர்ஜின்னு சொன்னா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க அப்படின்னு ஒவ்வொரு பேரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம்.
இப்ப உங்க ஊர்ல ஆமா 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 ஆமா.
பட்டேல்னா குஜராத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிஞ்சிடும்.
அவர் உங்க ஊருக்கு வராங்க, வந்துட்டு உங்க ஊர்ல ஒரு பஞ்சாயத்து பண்றாங்க. யார் இவன், எந்த ஊர் நீ அப்படின்னா சின்ஹா என்னமோ ஒரு பேர் சொல்லி சின்ஹான்னு வருது, இல்லை சாட்டர்ஜி பானர்ஜின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா இவன் நம்ம ஊரே காரணம் என்னன்னு அனுப்பிச்சிருவாங்க, நீ எதுக்கு இங்க வந்து எங்க பஞ்சாயத்துல தலையிடுற அப்படின்ட்டு. இவங்க அனுப்பிச்சு அவங்களுக்குள்ள இருக்க பஞ்சாயத்தை அவங்க சால்வ் பண்ணிட்டு ஒண்ணு சுமூகமா சால்வ் பண்ணுவாங்க, இல்லாட்டி அதுல யாராச்சும் ஒரு ஆளு வந்து பெரிய ஆளா வந்துருவாங்க வயலன்ஸ்ல.
உண்மையா
ஆனா அந்த தமிழர்கள் தான் மேல வருவாங்க. இப்ப வந்து நாங்க எல்லாரும் போய் பட்டத்தை எடுத்துட்டோம், நீங்களும் இங்க வரப்ப பட்டத்தை எடுத்துட்டு வரீங்க, நான் கிடையாதுப்பா இது கிடையாது அப்படின்றப்ப நீங்க ஆமா நம்ம ஆள் தான்ப்பா அப்படின்னு உள்ள பிடிச்சி போட்டு நீ ராஜா ஆயிடுவ, நான் உனக்கு கடைசி வரைக்கும் கும்பிட்டு போட்டு இருக்க வேண்டியதான்.
அப்ப வெளியில இருக்கவங்க நம்மள வேணும்னு தான் நம்ம பட்டத்தை எடுத்திருக்காங்க.
ஆமா.
ஏன்னா நான் மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேஷ் போகும்போது நான் நிறைய பேர் என்கிட்ட உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது நான் வேணும் ராதான்னு சொன்னா, அப்போ உங்களோட செகண்ட் நேம் என்ன, சர்நேம் என்னன்னுலாம் கேட்டிருக்காங்க.
ம் ம்
நான் சர்நேம் இல்லைன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த கொடுமை இருக்கு போல.
ஆமா.
சர்நேம் இல்லைன்னா அவங்க அப்படியே பார்ப்பாங்க.
எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா கேரளால 100% லிட்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
அங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அங்க போயினா எல்லாரும் சர்நேம் இருக்குது.
ஆமா, மேனன்னு சொல்லிக்கிறாங்க, நாயர்னு சொல்லிக்கிறாங்க, எல்லாமே இல்லையே எந்த ஊர்லயுமே இதுல அவ்வளோக்கும் அவ்வளோ இது பேசுற என்னது ஃபார்வர்ட் திங்கிங், லெஃப்டிஸ்ட் திங்கிங்னு பேசுற கம்யூனிஸ்ட்காரவங்களே வந்து நம்பூதிரி பாட்டன் தான் வச்சுட்டு உட்காந்துருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா
யாருமே வந்து அவங்களோட சர்நேம் எடுக்கல, காங்கிரஸ்காரவங்க யாரும் எடுக்கல.
ஆமா ஆமா
ஆனா தமிழ்நாட்டுல இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா கொண்டு வந்து இன்றைக்கு நம்மளே நம்மளோட குடி என்னன்னு சொல்றதுக்கு வெக்கப்படுற நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஆமா
ஆனா tamil மொழியை மட்டும் வச்சு அரசியல் பண்றாங்க நல்லா.
ஆமா.
ஆனா நம்ம tamil மொழியை வச்சு தமிழர்கள் என்றைக்குமே அரசியல் பண்ணதில்லை. நம்ம வேலு நாச்சியாருக்கே உருதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
எல்லா மன்னர்களும் பல மொழிகளை கத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க.
தமிழ்ன்ற பேர்ல வச்சு தமிழர்கள் அரசியல் பண்றோட தமிழர்களை தூண்டி விடுறவங்க தான் அதிகம்.
அது என்ன கொடுமையோ. ஆனா தமிழர்களின் அடையாளத்தை அழிக்கிறதுல இவங்க ஒட்டு மொத்தமா இறங்கி இருக்காங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது.
ஆ. ம்.
ஆனா இன்னொரு விஷயத்தையும் நான் எனக்கு தெரியணும். ஆனா அதை அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். எனக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து துலுக்கர்களின் ராஜ்யம் எப்படி இருந்தது, அவங்களுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருந்தது? ஏன்னா இவங்க இல்லவே இல்லைன்ற மாதிரி பேசுறாங்க, தமிழர்கள் பாதிக்கப்படாத மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
அதை பத்தி எனக்கு கொஞ்சம் தெரியணும். நான் கண்டிப்பா அதை பேசியே ஆகணும். நீ எனக்கு நிறைய சொல்லு அந்த விஷயத்த.
கண்டிப்பா.